ஓய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு சத்த நில்லடி.
என்ன ராணிக்கா குறை மாதிரி இருக்கு, திரும்பி பாப்போம். ராணியக்கா நீங்களா? நான் கூட அப்படியே நினைச்சேன் ராணியக்கா குறை மாதிரி தான் இருக்கு, சத்த நின்று பாப்போன்ட்டு. ச நல்லதா போச்சுக்கா, நானும் உங்களை தேடி தான் வீட்டுக்கு போகலான்னு இருந்தேன். நல்ல வேலை நீங்களே வந்துட்டீங்க.
ஆமாடி சின்ன பொண்ணு, நானே விசாரிக்கலான்னு வரலான்னு இருந்தேன். உன் நாத்து வந்துட்டாலாமே வீட்டுக்கு. ஆமாடி, எப்படி வந்தா, என்னடி ஆச்சு, என்னடி டாக்டர் சொன்னாங்க? ஆமாடி சின்ன பொண்ணு, நானே உன் வீட்டு பக்கம் வரலான்னு இருந்தேன். வந்தா எங்க உன் மாமியார் அந்த முட்டை கண்ணை வச்சு ஒட்டி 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 பாப்பாளே, அதனால தாண்டி வரல. சரி நீ வந்தா விசாரிச்சுக்கலான்னு இருந்தேன்.
அட்டி நாலு முடி இம்பிட்டு நாள் எங்கடி போன, இப்பதான் ஆள் தெம்பிடுற.
அது என்ன கேட்க சின்ன பொண்ணு, காட்டுல ஒரே வேலை, மாமியார் கறி வச்சு செய்யறான், என்னத்த செல்ல. அதனால அவகிட்ட தப்பிச்சியும் வரவே முடியலடி. அதனால தான் உன் வீட்டு பக்கம் வரவே முடியல. சரி நீயே நல்லபடியா இப்பயே தெம்பிட்டியா, அப்படியே உன் நாத்தி விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா நல்ல முடி, நாத்துக்கு என்ன நல்லா தான் இருக்கு, எருமக்கடா மாதிரி புல்டோசர் மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அவ ஆயக்காரியா அதுக்கு மேல அப்படியே என்னமா நடிப்பு நடிக்கிறாளுங்க, அப்படியே திரும்ப இழைச்சிட்டாலாம் அவ என்னம்மா சீனு போடுறாளு ஆயாலும் அவளும் சேர்ந்து தாங்க முடியல.
அப்படியாடி, ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தா எல்லாம் பத்திய சாப்பாடு தாண்டி சாப்பிடுவாங்க, இவன் என்ன இப்படி கேக்குறா?
நீங்க வேற பத்திய சாப்பாடை சாப்பிட்ற, அவ மூஞ்சில வசும்பு வச்சு தேக்க வெறும் சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, ஆட்டுக்கால் வேணுமா, அது வேணுமா, நல்லி சூப்பு வேணுமா, லிஸ்ட் போடுறாளுங்க. நீங்க வேற.
ஆக மொத்தத்துல சின்ன பொண்ணை வச்சு செய்யறாளுவ போல இருக்கு மாமியாரும் நாத்து சேர்ந்து.
ஏண்டி சிரிக்க மாட்டேன் நாலு முடி, என்னோட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். சரி நான் போறேன் வீட்டுக்கு, தேடுவாளுங்க.
சரி சின்ன பொண்ணு நீ போ, நான் பின்னாடியே வரேன். அப்புறம் ஒரே தெருவுல இருந்து பாக்கலனா அதுக்கு எதனா உன் மாமியார் கதை கதை போடுவா. நானும் நாலு முடி வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போறோம்.
ஆமாக்கா சரிக்கா, நான் முன்ன போறேன், நீங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க, இல்லைன்னா எல்லாம் மீட்டிங் போட்டுட்டு வந்தாங்கன்னு வாங்க. சரி நான் முன்னாடி போறேன், நீங்க வாங்க.
ஆமாடி நாலு முடி, ராசா தேக்கம்மா வீட்டு வளகாப்புக்கு போனீங்களா? எப்படி நடந்துச்சு? நானே கேட்கலான்னு இருந்த வீட்டுக்கு வந்து சரி வர முடியல. அதை ஏன் கேக்கீங்க, விசேஷம்னா அதுதானே விசேஷம். அம்பிட்டு கலக்கலா தூள் கிளப்பிட்டாங்க போங்க. வளகாப்ப மாதிரியே இல்ல, கல்யாண வீடு மாதிரி அப்படியே களை கட்டி போச்சு. அதுல விட நம்ம சிம்ரன் இருக்கிறாளே, அவ வந்தா பாருங்க ஒரு மினிக்கிட்டு அப்படியே நகை எங்கதான் வச்சாலும் அம்புட்டு நகை வச்சிருக்காக்கா. அப்படியே கைத்து கொள்ளாம நகை போட்டுட்டு வந்தா. ஆ அப்படியா, எங்கடி வச்சிருந்தா சிம்ரன் அம்புட்டு நகை? ஒண்ணுமே இல்லக்கா ஒண்ணுமே இல்லக்கா, எல்லாம் அடமானத்துல வச்சிருக்கா அப்படி இப்படி நம்ம கிட்ட கதை விட்டா. ம் அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, உங்க கல்ல தான் நல்லா பூ சுத்தி இருக்கா. என்னம்மா மினிக்கிட்டு வந்தா. நீங்க வேணா ராசாத்தி அக்காவே கேட்டு பாருங்க எப்பனா வந்தாங்கன்னா. அப்படியா, அவ சொல்லியிருந்தா தாண்டி நான் சொன்னேன், எனக்கு என்ன தெரியும், அவ தான் சொன்னாடி நல்லா அடவுல வச்சுட்டேன்க்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படி நல்லா சொன்னாடி. போன மாசம் கூட இதே தாண்டி சொன்னா. சரி நேராவது கொல்லியில வேலை போய் வேலை இருக்கு, சரி வா போய் சீக்கிரமா சட்டு புட்டுன்னு சின்ன பொண்ணோட நாத்தை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். எனக்கு கொஞ்சம் கொல்லியில வேலை இருக்கு, இல்லைன்னா என் மாமியார் கடை ஆஞ்சு போடுவா ஆஞ்சி. வா டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். ஆமாக்கா, நான் சட்டு புட்டுன்னு போட்டு மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், இன்னும் வக்கியெல்லாம் எடுத்து போடணும். என் மாமியார் இல்லைன்னா வந்தா அப்படியே ரவுண்டு கட்டி ராட்டாம பண்ணிடுவா. அதுக்குள்ள போய் சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சு வைக்கணும்.
வாங்கடி வாங்க. என்ன என் வீட்டு பக்கம் காத்தடிச்சிருக்கு, என்ன உன் தோசை தேடிட்டு வந்தீங்களா?
ம் நாங்க ஒன்னும் அவளை பார்க்க வரல, நாத்தை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
வாங்கக்கா. ராணிக்கா நாலு முடிக்கா, எப்படி இருக்கீங்க? காப்பி போட்டு தரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சின்ன பொண்ணு, இருக்கட்டும், நாத்தை பார்த்துட்டு போலாம் தான் வந்தோம்.
மருமோளே அதான் சொல்றாளுங்கல்ல, அவளுங்க குடிச்சிட்டு வந்திருப்பாளுங்க, அதுக்கு தான் வேணாம்னு சொல்லுவாளுங்க. சரி விடு.
ஏக்கோ சின்ன பொண்ணு மாமியார் மிச்சம் பண்றாளாம் மிச்சம், பாத்தியா எம்பிட்டு திமிரு. ஆமா ஆமா, இவ அப்படியே மிச்சம் பண்ணி கிழிச்சிட்டா. மாளிகை மேல மாளிகை கட்ட போறா. இவளே ஒரு தீஞ்சு போனவன் நம்மளுக்கு தெரியாதா? நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு போறோம். இவ காப்பிக்கு அவ வீங்கி போய் கிடக்கா இங்க.
எக்கா அஞ்சே நிமிஷம் பேசிட்டு இருங்க, நான் போய் போட்டு கொண்டுட்டு வரேன்.
என்ன மருமோளே அதான் அவங்க அவ்வளோ தூரம் சொல்றாங்கல்ல வேணான்ட்டு, சும்மா இருப்பியா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சின்ன பொண்ணு, நான் வீட்டிலே ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு தான் வந்தேன். அட்டி நாலு முடி, நீ திக்காசனே காய்ச்சி காய்ச்சி தான் குடிப்ப, பாலுக்கு செலவாயிடும்ட்டு நீ இந்த ஹார்லிக்ஸ் போட்டு ஆத்தி குடிச்ச? எக்கா சும்மா இருக்கா, அவ என்ன நம்மளுக்கு ஒரு காப்பில செலவாயிடும்ட்டு அம்பட்டு கணக்கு பாப்பா. அவளுக்கு மேல நாம ஒரு பிட்டை போடுவோம்ல, என்ன இவளுக்கு மட்டும்தான் தெரியுமா, நம்மளுக்கு தெரியாதா? அதுக்கு தான் அள்ளி விட வேண்டியதுதான், காசா பணமா? சரிடி சரி சரி, கொஞ்சம் அடக்கிய வாசி, சீக்கிரமா கேட்டுட்டு என்னன்ட்டு போலாம். ஆமா நாத்து எப்படி இருக்க, பரவாயில்லையா? உடம்பெல்லாம் என்ன சொன்னாங்க டாக்டர்?
அதுவா ரெஸ்ட் எடுக்க தான் சொன்னாங்க, வேற என்னத்த சொல்லுவாங்க.
ஆமா நாத்து, நீ இங்க இருந்த வரைக்கும் ரெஸ்ட் தான் எடுத்துன்னு இருந்த, என்னைக்கு தான் வேலை செஞ்சேன். இப்ப மட்டும் என்ன புதுசா வேலை செய்ய போறேன்? டாக்டர் வேற சொன்னானா உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லி, இன்னும் அவ்வளவுதான்.
அடியே என்னடி எகத்தாலும் பேச்சு பேசதான் பார்க்க வந்தியோ? ஒழுங்கா பார்த்துட்டு போயிட்டே இரு.
அடி அத்தி, உண்மை சொன்னாலும் ஒரு குத்தமோ?
நீ ஒன்றும் சொல்ல தேவையில்ல, நீ ஒன்றும் நல்லா விசாரிக்க தேவையில்ல. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க போதும், காத்து வரட்டும். ஆமா இங்க நை நைன்னு பேசிட்டு இருக்க பதில் போங்க வெளியில. என் பொண்ணை கரைச்சி கொட்டிட்டே இருப்பாளுங்க, இதுக்கே வந்துடுறாளுங்க கிளம்பி. இப்போ நீங்க வந்து நல்லா விசாரிக்கலன்னு எவ கேட்டாளுங்க, போங்க மரியாதையா வெளியில.
ஒரே தெருவுல இருக்கோம், சரி பார்த்துட்டு போலான்னு வந்தா எம்பிட்டு பேச்சு பேசுது இந்த அம்மா. அடைச்சி வாடி நாம போலாம். ஆமாக்கா, இந்த மாமியார் கிழவிக்கு இந்த நாத்துக்கு இவ்வளோ அடிபட்டு திருந்தல, அவ வாயை உடைச்சிருக்கலாம் பேசாம. அப்பதான் கம்முன்னு பெப்ப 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 பேசிட்டு கிடப்பாளுங்க. இப்ப வாயோட விட்டானே அதுதான் இவளுக்கு தப்பா போச்சு போல இருக்கு. ஆமாடி, அதனால தான் இவளுக்கு ரொம்ப ஆட்டம் போடுறாளுவ. இவங்க ஆட்டம்லாம் இப்படியே ஆடிட்டே கிடப்பாளுங்களா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மண்ணை தின்ன மாட்டாளுவ.
என்னடி எங்க குசு குசு இருக்கீங்க? முதல்ல இடத்த காலி பண்ணி சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. வந்துட்டாளுவ குந்தாணி நாலு மணி சேர்ந்துக்குன்னு.
எத்த கொஞ்ச நேரம் சும்மா கடங்க, நாத்தை பார்க்க தானே வந்தாங்க, அவங்க பார்த்துட்டு போவாங்க. அதை விட்டு என்ன சும்மா போ போ போன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஒரே வீதியில இருந்துக்குன்னு சும்மா சண்டை போட்டுட்டு கிடக்கீங்க எப்போ பார்த்தாலும்.
ஆமா பெருசா உடம்பு சரியாதவங்க நல்லா விசாரிக்க வந்துட்டாளுங்க. ஒரு கையில ஒரு ஆப்பிள் ஒரு பழம் எல்லாமே வந்துட்டாளுங்க. இவங்க வந்து விசாரிக்க வராளுங்களா? தீஞ்சு போனாலுங்களே காஞ்சி போனாலுங்களே, ஒரு பழம் கூட வாங்கி வந்து பார்க்க ஒக்கு இல்லை உங்களுக்கு. நீங்களாம் வந்துட்டீங்க பார்க்க வேற. வெறுக்கை ஆட்டிட்டு வந்துட்டு எம்பிட்டு வாயாடுறாளுவ. ஆமா இல்ல ஒரு பழத்தை வாங்கிட்டு வர துப்பு இல்ல வந்துட்டாளுங்க நல்லா விசாரிக்க நல்லா விசாரிக்க வராள். மூஞ்ச பாருங்க, போங்கடி வெளியில முதல்ல.
ம், முதல்ல இவங்களை பார்க்க வந்தது தப்படி. வாடி நாலு மணி நம்ம கிளம்பலாம் இங்கிருந்து. ம், அதை எப்படி விட முடியும்? எம்பிடி தூரம் பேசுறாள். ஆமாடி கிளவி, அன்னைக்கு எங்க மாமியார் உடம்பு சரியாத ஹாஸ்பிட்டல் கிடந்தாங்களே, அப்படியே நீ லட் டசன் கணக்கா பழத்தை எடுத்துட்டு வந்து குமிச்சிட்ட. வெறுக்கை ஆட்டின்னு வந்த இத்து போனவ தானே நீ?
அடியே அந்த நாலு முடி ஈத்து வச்சு நறுக்கிடுவோம் பாத்துக்கோ. என்ன ஓவர் தான் பேசுற, அது என்னோட விருப்பம்.
இப்ப உன் விருப்பம் சொல்ல தெரியுதுல்ல, அதே மாதிரிதான் இது என்னோட விருப்பம். நீ எப்படி கையை ஆட்டிட்டே வந்தியோ என் வீட்டுக்கு, அதே மாதிரிதான் நான் கையை ஆட்டிட்டே வந்த ஓமாவுல பாக்கிறதுக்கு. போதுமா?
என்ன நாலு முடி சொல்ற? உன் வீட்டுக்கு வெறுங்கையா வீசிட்டு வந்தாங்க.
ஆமாடி சின்ன பொண்ணு, நான் பொய்யா சொல்ல போறேன்? வேறு கையை தாண்டி ஆட்டிட்டு வந்தாளுங்க ரெண்டு பேரும்.
எத்தே, நான் கொடுத்த ஐநூறு ரூபாய் எங்கத்த? அன்னைக்கு நாலு முடி அவங்க மாமியாருக்கு பழத்தை வாங்கிட்டு போன்னு தானே கொடுத்தேன். என்ன பண்ணீங்க அந்த ஐநூறு ரூபா?
அம்மா கொஞ்சம் அடக்கியே வாசிருக்கலாம் நீ. அவங்க கிட்ட போய் நம்ம குட்டு வெளிப்பட போகுது. அந்த ஐநூறு ரூபாய்க்கு நம்ம சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோமேமா. இப்ப அன்னைக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. இனிமேல நம்பி ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டா கையில. சும்மா போறசாங்க ஊதி பெருசாக்குன மாதிரி நீ எல்லாம் காமிச்சு கொடுத்துருவ போல இருக்குமா. கம்னு உன் வாய் வச்சுட்டு கம்னு இருமா. ஏய் நீ சும்மா ரெடி, சத்தம் போட்டதா கொஞ்சம் அடங்குவாளுங்க. அப்படியே கம்னு உட்காந்தா எல்லாம் மாப்ப முடிச்சிருவாங்க. உனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு கூரே இல்லை, நீ கம்னு படு.
எத்த, எனக்கு இப்ப பதில் தெரிஞ்சே ஆகணும். என்னதான் பண்ணீங்க? அப்பதான் இனிமேல எல்லாமே பொய் சொல்லி ரூபா ரூபா வாங்கி போய் அங்க முய்ய வைக்கிறேன் இங்க முய்ய வைக்கிறேன்னு என்னதான் பண்ணீங்க? ஒழுங்கா பதில சொல்லுங்க.
ம் யார கேள்வி கேட்கற? என் வீடு என் வீட்டு அதிகாரத்தை நீ எடுத்துட்டு நீ வேற வீட்டுல இருந்து வந்தவ என்ன ஒரு ரூபாக்கு நீ எனக்கு கணக்கு கொடுக்க? ஏன் மாமா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கா, நீ என்ன போய் சம்பாதிக்க? கம்னு கடை. எம்மா என்னம்மா சத்தமா பேசிட்டு இருக்க? அண்ணன் வர நேரம் ஆயிடுச்சு. அவன் வந்தா நம்ம ரெண்டு பேரும் கைத்தை பிடிச்சே வெளியில தள்ளிடுவான். நீ வேற கம்முன்னு இரமா.
ம், அப்படி போதா கதை? வரட்டும் அவரு என்ன ஏதுன்னு அவரே கேட்பாரு, அப்ப பதில் சொல்லுங்க. ஆயாலும் அவளும் சேர்ந்துட்டு என் குடும்பத்தை அழிக்கனே வந்துட்டாளுவ.
ம், இதெல்லாம் ஒரு குடும்பம். இதுக்கு இவ வாய் வேற ஏழு ஊரு கிளிய பேசா. ஆமாக்கா, அந்த தொடப்பக்கட்டை எடுத்து நாள் பின்னு பின்னு பின்னுன்னு பின்னணும் இவ்வளவு.
அடியே முதல்ல வெளியில போங்க. இவங்களை கூப்பிட்டாளுங்க பாரு, வந்து ஏழரை உண்டாக்கிட்டு போயிட்டாளுங்க என் வீட்டுல.
எக்கா, இப்படியே போனா சரிப்பட்டு வராது. இவனுங்க தொடப்பக்கட்டையில நாலு வீசி வீசிட்டு போனாதான் என் மனசு அடையும். நீங்க என்ன சொல்றீங்களோ பாருங்க.